சின்ன பொண்ணு வேகமா போமா.
ஆ சரிக்கா, நீங்களும் பின்னாடியே வேகமா வாங்க.
ஆ சரி சின்ன பொண்ணு. மழை வேற வேகமா பெய்யுது சின்ன பொண்ணு. இந்த பிள்ளைகள் மழை கிடந்து ஆட்டம் போடுமே.
ஐயோ ஆமாக்கா, நனைய கூடாதுன்னு சொல்லிட்டு தாக்கா வந்திருக்கேன்.
கார்த்தி, டிவியை ஆஃப் பண்ணல, இடி சத்தம் கேக்குதுல்ல.
போவே, நான் பாத்துட்டு இருக்கேன்ல, ஆஃப் பண்ண மாட்டேன்.
இல்ல கார்த்தி ஆஃப் பண்ணல, அம்மாக்கு தெரிஞ்ச திட்டுவா.
அம்மா வீட்ல இருந்தா தானே திட்டுவா, அம்மா தான் வெளியே போயிருக்காள.
நான் சொல்றத சொல்லிட்டேன்ப்பா, நீ தானே டிவி போட்டா ஏதாவது ஆச்சுன்னா அம்மா ஒண்ணுதான் திட்டுவா.
என்னதானே திட்டுவா, நானே பாத்துக்கிறேன், நீ உன் வேலையை பாரு. கார்த்தி, டேய் கார்த்தி. என்னடா ஆனந்து, ஏன் கூப்பிடுற? டேய் கார்த்தி, வெளிய மழை தூறல் போடுதுடா, வாடா மழை நனைஞ்சு விளையாடுவோம். ஆனந்து, எங்க அம்மாக்கு தெரிஞ்ச அடிப்பாவல. உங்க அம்மா வீட்லயே இருக்காவ? இல்ல ஆனந்து, அம்மா வெளியே போயிருக்காங்க. அப்புறம் என்னடா கார்த்தி, உங்க அம்மா வரதுக்குள்ள நம்ம விளையாடிட்டு வந்துடலாம். சரிடா, நானும் வரேன்.
டேய் கார்த்தி, கார்த்தி நில்லுடா, அம்மா வந்தா என்னதாடா ஏசுவா, நில்லு.
டேய் என்னடா மழை ஸ்லோவா பெய்யுது. இருடா கார்த்தி, கொஞ்ச நேரத்துல வேகமா பெய்யும். ஏய் மழை வேகமா பெய்யுது. அடடா மழைடா, ஆட மழைடா, அழகா சிரிச்சா புயல் மழைடா. அடடா மழைடா, ஆட மழைடா, அழகா சிரிச்சா புயல் மழைடா.
மேகம் கருக்கு மின்னல் சிரிக்குது.
என்ன மினி எப்ப வந்தா? மழை எப்படி அடிக்குது, நீங்களாம் ஜாலியா விளையாடுறீங்க, நான் எப்படி வீட்டுக்குள்ள இருப்பேன், அதான் ஓடி வந்துட்டேன். மினி, நீ உங்க அம்மாட்ட சொல்லிட்டு வந்தியா? எங்க அம்மா கார்த்தி அம்மா கூட வெளியே போயிருக்காங்க.
ஏ மினி, நீ மழைய விளையாடைய போற?
ஆமா ராஜி, விளையாட தான் போறோம். நீனும் விளையாட வரியா?
ஏ கார்த்தி, மழையில நனையாத வீட்டுக்குள்ள வா.
சத்யக்கா, இப்பதான்க்கா மழையில விளையாட வந்தோம், யாக்கா கார்த்தியை வீட்டுக்குள்ள கூப்பிடுறிய?
ஏ மினி, நீனும் வீட்டுக்குள்ள போ, இல்லைன்னா சின்ன பொண்ணு அத்தை வந்ததும் ஒன்னு சொல்லி கொடுத்துருவேன்.
ஏக்கா ப்ளீஸ்க்கா சொல்லாதேக்கா.
கார்த்தி உள்ள வா, இல்லைன்னா அம்மாட்ட சொல்லிடுவேன்.
போவே, நான் வரமாட்டேன்.
ஏ கார்த்தி, மழையில கிடந்து ஆட்டமா போற? ஏ கார்த்தி, எங்க பாத்தியா அம்மா வந்துட்டா. ஏ பிள்ளைகளா, இப்படி மழையில கிடந்து ஆடுறிய, வீட்டுக்குள்ள இருந்தா என்ன? ஏ சத்யா, நீ தானே பெரிய பிள்ளை சத்யா, எல்லாரும் மழையில ஆடிட்டு இருக்காவ, நீனும் கூட சேர்ந்தா ஆடுறா. சத்தம் போட்டு எல்லாரையும் வீட்டுக்குள்ள கூட்டிட்டு போக வேண்டியதானே, நீ சேர்ந்து இப்படி ஆடலாமா சத்யா? ஏம்மா, கார்த்தி தாமா மழையில ஆடிட்டு இருந்தா, நான் அவனை கூட்டிட்டு போவதாமா வந்தேன்.
ஏ மினி, நீயுமா? நான் உன்னை வீட்டுல இருந்தான்னு சொல்லிட்டு வந்தேன், வெளியே வரக்கூடாதுன்னு சொன்னேனா இல்லையா?
ஆமாம்மா, எல்லாரும் விளையாடிட்டு இருந்தாங்களா, அதான் நானும் வந்தேன்.
ஏ கார்த்தி, நீ ஏன் வெளியே வந்தா? உன்னை யார் வெளியே கூட்டிட்டு வந்தா?
ஐயோ, நம்ம மாட்ட போறோம், ஓடிடுவோம்.
அவன் ஏன் இவ்வளவு வேகமா ஓடுறான்?
எம்மா, அவன் தான் மழையில விளையாடலான்னு என்ன கூட்டிட்டு வந்தான்.
இந்த வசந்தி பவனுக்கு இதே வேலையா போச்சு. ஒரு நாள் இருக்கு, அவ அம்மா கிட்ட போய் சொல்லி கொடுக்கணும்.
விடு சின்ன பொண்ணு, முதல்ல இதுகளெல்லாம் வீட்டுக்கு கூட்டிட்டு போவோம் வா.
ஏய், நீ ராமலட்சுமி மாவா தானே? இங்க நின்னு என்ன பண்ணிட்டு இருக்கா?
ஆண்டி, மழையில விளையாட வந்தேன்.
ஆண்டி நான்டின்னு மழையில விளையாட வர ஆளை பாருங்க. ஓடு வீட்டுக்கு.
கார்த்தி, சத்யா, வீட்டுக்கு வாங்க ரெண்டு பேரும்.
எம்மா, அவன் தாம்மா வந்தான், நான் அவனை கூப்பிடதாம்மா வந்தேன்.
ரெண்டு பேரும் முதல்ல வீட்டுக்கு வாங்க, தோலை உரிச்சு எடுத்துடுறேன்.
சின்ன பொண்ணத்த, இவன் தான் அத்தை விளையாட வந்தான், நான் இவனை கூட்டு போவதான் அத்தை வந்தேன். அம்மாட்ட சொல்லுங்க அத்தை.
சத்யா, உங்க அம்மா ஒன்னும் சொல்ல மாட்டாவுமா, நீ போ தம்பியை கூட்டிட்டு.
கார்த்தி, இப்ப வச்சும் வாடா.
ஏ மினி, நான் உன்ன மழையில நனையாத வீட்டுக்குள்ள இருன்னு சொல்லிட்டு தானே போனேன். நீ எதுக்கு நனைஞ்சிட்டு நிக்கா?
எம்மா, அது
நீங்களாம் பள்ளிக்கூடத்துக்கு போயிருந்தா நான் நிம்மதியாவது இருந்திருப்பேன். மழை வருது புயல் வருதுன்னு பள்ளிக்கூடத்துக்கு லீவ் விட்டான் பாத்தியா? வா வீட்டுக்கு.
உங்க ரெண்டு பேரையும் நான் வீட்டுல இருங்கன்னு சொல்லிட்டு போயிருக்கேன், மழையை கிடந்து ஆட்டம் போடுறீ.
எம்மா, நான் அப்பவே சொன்னேம்மா கார்த்திட்ட, வெளியே போவாத அம்மா திட்டுவானே, அவன் தான் கேட்காம ஓடிட்டாமா.
ஏல கார்த்தி, அவ தான் போவாதான்னு சொல்லியிருக்கா. நான் வெளியே போகும்போது வெளியே போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் போயிருக்கேன். நீ இதெல்லாம் மீறி போயிருக்கானே.
எம்மா, ஆனந்த் வந்து கூப்பிட்டாலாமா, அதான் நானும் போனேன்.
ஆனந்த் கூப்பிட்டானா? மழையில நனைஞ்சு ஜுரம் வந்தா ஆனந்தா ஆஸ்பத்திரி கூட்டு போவான்? சொல்லல, ஆனந்த் கூட்டு போவானோ?
இல்லம்மா.
இனி அவன் கூட்டான் இவன் கூட்டான்னு வெளியே போய் பாரு, தோலை உரிச்சு எடுத்துடுறேன். வாங்க ரெண்டு பேரும் உள்ள போய் புக் எடுத்து படிங்க. கொஞ்ச நேரத்துல வந்து கேள்வி கேட்பேன்.
எம்மா, நான் ஹோம்ஒர்க் முடிச்சிட்டேன்லாம்மா, நான் கொஞ்ச நேரம் டிவி பார்க்கட்டாமா?
டிவி பாக்குறியா? வெளியே இடி இடிச்சு மழை பெஞ்சிட்டு இருக்கு, யாராவது டிவி போடுவாங்களா? போட்டு சத்தியா, போய் உட்காந்து படி. நான் பாரு, இப்பவே தும்மல் வருது. வேகமா போய் துணியை மாத்தல.
சரிம்மா, மாத்துறேன்.
மழை வந்துச்சுன்னு லீவு விட்டது தான் விட்டானுங்க. இந்த ரெண்டையும் வீட்டில் வச்சு மேய்க்க முடியல. கண்ணை தப்பி எப்படியாவது போய் மழையில நனைஞ்சிட்டு வந்துருது. இன்னைக்கு இவ அப்பா வரட்டும், ரெண்டையும் சொல்லி கொடுக்கணும்.
அம்மா படிக்க சொல்லியிருக்கா, நீ படுத்து தூங்கிட்டா இருக்கா? இரு, ஒன்று அம்மாட்ட சொல்லி கொடுக்கேன். எம்மா, எம்மா,
ஏன்டி கிடந்து அலறிட்டு இருக்கா? என்ன
எம்மா இங்க வாம்மா, கார்த்தி என்ன பண்றான்னு பாரு.
என்ன சத்தியா, ஏன் கத்திட்டு இருக்கா?
நீ ஏம்மா ஏன்ட்டியே கோவப்படுறா? அங்க பாரு கார்த்தி, நீ படிக்க சொல்லியிருக்கா, அவன் படுத்து தூங்குறான்.
என்னது தூங்குறானா? எல கார்த்தி, கார்த்தி, ஐயா கார்த்தி, என்ன கார்த்தி, என்னாச்சுமா? ஐயையோ, உடம்பெல்லாம் கொதிக்குதே, காய்ச்சல் அடிக்குது.
அம்மா, தலை வலிக்குதும்மா.
இருடா கார்த்தி, அம்மா ஜுர மாத்திரை தாரேன், சாப்பிட்டு கொஞ்ச நேரம் தூங்கு, தலைவலியும் காய்ச்சலும் சரியாயிரும்.
ம், சரிம்மா.
ஏ சத்தியா, அந்த மாத்திரை டப்பால ஜுர மாத்திரை இருக்கு, எடுத்துட்டு வந்து தம்பிக்கு கொடு, நான் அவனுக்கு கஞ்சி வச்சு எடுத்துட்டு வரேன். ஆ சரிம்மா. இந்த அம்மாவை புரிஞ்சிக்கவே முடியல. என்ன கார்த்தி, ஜுரம்னு சொல்லிட்டு சும்மா தானே படுத்திருக்கா?
போவே.
ஏ கார்த்தி, அம்மா படிக்க சொன்னான்னு சொல்லி தானே படுத்து கிடக்கா.
உண்மையாவே காய்ச்சல் தான் அடிக்குது.
நான்லாம் நம்ப மாட்டேன்ப்பா. அம்மா உனக்கு கஞ்சி வச்சு எடுத்துட்டு வராளாம், எங்களுக்கெல்லாம் மீன் குழம்பே. நான் சொல்ல சொல்ல கேட்காம மழையில ஆட்டம் போட்டால உனக்கு தேவைதான், நல்லா அனுபவி. வெளியே வேற மழை நிறைய பெஞ்சிட்டு இருக்க. உங்க அப்பா வேற காணுமட்டி, ஃபோன் பண்ணா வேற எடுக்க மாட்டேக்காவல. எம்மா நீ கவலைப்படாதம்மா, அப்பா வந்துருவாவ. காலையில இருந்து மழை பெஞ்சிட்டு இருக்கல சத்தியா, ரோட்ல எங்கெல்லாம் தண்ணி நிக்கோ தெரியல. வேலை பார்க்குற இடத்துல இருந்து கிளம்பிட்டாவளா இல்லையான்னு கூட தெரியலையே. இப்படி எதுவும் தெரியாம இருந்தா கவலையா இருக்காதா சத்தியா? உங்க அப்பா போனை எடுத்து பேசினாவது நிம்மதியா இருக்கும். அடிச்சு அடிச்சு பார்க்க எடுக்க மாட்டேக்காவல. ஏம்மா நீ ஒன்றும் நினைக்காதம்மா, அப்பா இப்போ வந்துருவாவ. கடவுளே, என் புருஷனை பத்திரமா வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துருப்பா. எம்மா எம்மா. ஏன் சத்தியா, கிட்ட தானே இருக்கேன், பெரியா கூட்டிட்டே இருக்கா? எம்மா வெளியே மழை பெய்யுதுமா. அதான் காலையில இருந்து பெய்யுது சத்தியா, தோசை துணியை ஒன்றும் காயப்பட முடியல. இப்போ என்ன உனக்கு? எம்மா மழை பெய்யும் போது சூடா ஏதாவது திங்கணும் போல இருக்குமா, ஏதாவது செஞ்சுத்தாமா. பச்சி ஏதாவது சுட்டு தரியாமா? ஏ சத்தியா, நானே உங்க அப்பா வரலன்னு கவலையில உட்கார்ந்துட்டு இருக்கேன் சத்தியா, இப்பவே பச்சி சுட்டுத்தா அதை சுட்டுத்தான்ட்டு. ஏ சத்தியா, காலையில இருந்து கேட்டதெல்லாம் செஞ்சு தானே தந்தேன், கொஞ்ச நேரம் சும்மா இரு சத்தியா. எம்மா ஏம்மா நாளைக்கு பள்ளிக்கூடம் திறந்துடுவாங்களாமா, அப்ப இதெல்லாம் திங்க முடியாதுல்ல. ஏ சத்தியா, கொஞ்ச நேரம் சும்மா இரு, லீவ் விடும்போது சுட்டு தரேன். போம்மா.
ஏம்மா.
ஐயா கார்த்தி வாமா. ஐயா கார்த்தி, உடம்புக்கு இப்ப எப்படியா இருக்கு?
ம், நல்லா இருக்குமா, ஒன்றும் பண்ணல.
தலைவலி சரியாயிடுச்சா ஐயா?
ஆமாம்மா சரியாயிடுச்சு. மாத்திரை சாப்பிட்டு கொஞ்சம் தூங்குனேன்ல, எல்லாம் சரியாயிட்டுமா.
ஏதாவது வேணுமா கார்த்தி? அம்மா செஞ்சு தரட்டா? கொஞ்சம் கஞ்சி வச்சு தரட்டாயா, குடிக்கிறியா?
ஏம்மா வேண்டாம்மா, வெளியே மழை பெஞ்சு குளிரா இருக்கலாமா, ஏதாவது சூடா சாப்பிடணும் போல இருக்குமா, பச்சி செஞ்சு தரியாமா?
பஜ்ஜியா மக்களே வேணும்? கொஞ்சம் இரு, அம்மா சுட்டு எடுத்துட்டு வரேன். எம்மா நான் கேட்கும்போது மட்டும் செஞ்சு தர மாட்டேன்னு சொன்னா? சத்யா, அவன் உடம்பு சரியில்லாத பையன் சத்யா, கேட்கும் போது எப்படி செஞ்சு தராம இருக்க முடியும்? அம்மா உனக்கும் சேர்த்து செஞ்சு தரேம்மா. போமா, அந்த வாழைக்காய் எடுத்து வெட்டுமா, அம்மா வாரேன். போமா, நான் ஒன்றும் வெட்ட மாட்டேன், நீ எனக்கு எதுவும் செஞ்சு தர வேண்டாம்.
கோமதிக்கா, கோமதிக்கா.
சின்ன பொண்ணு வாமா. சத்யாக்கா, ஏக்கா நம்ம ரெண்டு பேரும் விளையாடுவோமாக்கா? வா மினி விளையாடுவோம். ஏன் சின்ன பொண்ணு நிக்கிறா? உட்காருமா. சின்ன பொண்ணு ஏமா ஒரு மாதிரி இருக்கா? எப்பவுமே கலகலன்னு இருப்பியம்மா.
ஏக்கா, காலையில இருந்து மழை பெஞ்சிட்டே இருக்குக்கா. எங்க வீட்டுல கரண்டே இல்ல. என்ன ஆச்சுன்னே தெரியலக்கா. பக்கத்து வீட்டுல எல்லாம் கரண்ட் இருக்குக்கா.
மழை பெய்யுதுல்ல சின்ன பொண்ணு, பீஸ் ஏதாவது போயிருக்குமா? இங்கே இரு சின்ன பொண்ணு, அப்புறமா அங்க போய்க்கலாம்.
கோமதி அக்கா, மழை வேற பெஞ்சிட்டே இருக்கா. எங்க வீட்டுல கரண்ட் வேற இல்லக்கா. அங்க இருக்க ஒரே பயமா இருந்துச்சு பாத்துக்கோங்க. அதான் கிளம்பி நம்ம வீட்டுக்கு வந்துட்டேன்.
சரிம்மா சின்ன பொண்ணு, இங்கே இரு. ஏதாவது செஞ்சு தரட்டுமாமா? பஜ்ஜி செஞ்சு தரவா?
இல்ல வேண்டாக்கா, இருக்கட்டும்.
இவி அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி பார்த்தேம்மா, அவ இன்னும் ஃபோன் எடுக்கவே மாட்டுக்காவ.
ஆமாக்கா, எங்க வீட்டுக்காருக்கும் ஃபோன் போட்டேன். அவருக்கு ஃபோன் ரீச்சே ஆக மாட்டேங்குக்கா. எங்க இருக்காங்கன்னே தெரியல.
ஆமா சின்ன பொண்ணு, மழை வேற இப்படி பெஞ்சிட்டே இருக்கே.
கோமதிக்கா, புயல் வர மாதிரி இருக்குக்கா. பெரிய காய்ச்சல் தாழ்வு மண்டலம் உண்டாயிருக்கான்.
அப்படியாம்மா சின்ன பொண்ணு? ஐயையோ,
ஆமா கோமதி அக்கா, மழை எப்படி இன்னும் ரெண்டு மூணு நாளைக்கு இருக்கும்.
என்னம்மா சொல்றா? மழை இப்படி இருந்துச்சுன்னா என்ன பண்ண முடியும்? உன் வீட்டுக்குள்ளெல்லாம் தண்ணி வந்துரும் போல இருக்கே.
அட கோமதிக்கா, நம்ம தெருவுல அந்த கடைசி வீட்டுல தண்ணி வந்துருச்சு.
என்னம்மா சொல்றா? தண்ணி வந்துருச்சா?
அட ஆமா கோமதி அக்கா, இன்னும் ஒரு ரெண்டு மணி நேரம் பெஞ்சு வந்தீங்கன்னா என் வீடு நம்ம கலக்குருவி வீடுலாம் முங்கிரும். உங்க வீடு கொஞ்சம் மேட்ல இருக்கிறதுனால தண்ணி வராம இருக்கும்க்கா.
என்னம்மா சொல்றா? தண்ணி கட்டுற அளவுக்கா மழை பெய்ய போகுது?
ஆமாக்கா, புயல் வர போதில்ல, கண்டிப்பா மழை பெய்யும்க்கா.
ஐயையோ, என்னம்மா சொல்றா? எங்க வீட்டுல மாடி வேற இல்லையே. வீட்டுக்குள்ள தண்ணி வந்தா மாடியாச்சும் போய் நிக்கலாம்.
ஆமாக்கா, நம்ம தெருவுல தான் யார் வீட்லயும் மாடி இல்லையே. அந்த ராமலட்சுமி வீட்டுல தான் மாடி இருக்கு.
பரவாயில்லம்மா, வீட்டுக்குள்ள தண்ணி வந்துச்சுன்னா அவ வீட்டு மாடிக்கு போயிருவோம்.
கோமதி அக்கா, மழை வரும்னு தெரிஞ்சுனா அவ வீட்டை கூட்டிட்டு போயிட்டாக்கா எங்கேயோ.
என்னம்மா சொல்றா? எங்க போயிட்டா?
எங்க போனான்னு தெரியலக்கா. வீடு வேற பூட்டி கிடக்கு. மாடி படி வேற வீட்டுக்குள்ள இருக்கான்.
ஐயோ, தண்ணி வந்தா நம்ம மாடியில ஏற முடியாதோ?
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லக்கா, ஏதாவது ஏணி போட்டு ஏறிக்கிடலாம்.
சாப்பிட்டே சின்ன பொண்ணு, நான் சாப்பாடு போட்டு தரட்டுமா?
இல்லக்கா வேண்டாம், நான் சாப்பிட்டு தான்க்கா வந்தேன். என்ன கார்த்தி எப்பவுமே சிரிச்சுட்டே இருப்பா, உம்முன்னு இருக்கா?
சார் காலையில மழையில ஆட்டம் போட்டார்ல, சோரம் வந்து கிடக்காமா.
அப்படியா? போகும்போதே சொன்னனால வெளியே போவாதேன்னு கேட்டீங்களா? இப்ப காய்ச்சல் சரியாயிட்டாக்கா. டாக்டர் கிட்ட வேற கூட்டிட்டு போக முடியாதே, வெளியே தனியால கிடக்கு.
மாத்திரை இருந்துச்சுலாமா கொடுத்தேன். சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் தூங்கினா பார்த்துக்க, இப்ப நல்லா இருக்கான்.
ஆ சரிக்கா.
கோமதிக்கா, ஐயோ லட்சுமி, ஏமா அழுறா?
ஏ கலக்குருவி, என்னாச்சு?
ஏக்கா, என் வீட்டுல தண்ணி வந்துருச்சுக்கா, எங்க போறதுனே தெரியலக்கா, அதான் உங்க வீட்டுக்கு வந்தேன்க்கா. பயப்படாத லட்சுமி, அதான் இங்க வந்துட்டல லட்சுமி, இங்கே இருமா. உன் பிள்ளை எங்கம்மா? ஏக்கா, அவ நேத்தேவிய பாட்டி வீட்டுக்கு போயிட்டாக்கா. அப்படியாம்மா? அங்க மழை எதுவும் இல்லல்ல? இல்லக்கா. அப்படியா லட்சுமி இப்படி அழுறா? ஏக்கா, என் வீட்டுக்குள்ள தண்ணி வந்துருச்சுக்கா, எல்லா பொருளும் வீட்டுக்குள்ளதான்க்கா இருக்கு. நான் மீன் குழம்பு வேற செஞ்சு வச்சேன்க்கா, ஒரு வாய் கூட திங்கல, என்ன ஆக போதோ தெரியலக்கா.
அட கலக்குருவி, விடாம மழை பெஞ்சிட்டு இருக்கு, என்னென்ன பிரச்சனையோ நடந்துட்டு இருக்கு. இதுல உனக்கு மீன் குழம்பு தான் முக்கியமா?
போமாடு, நான் ஆசையா செஞ்சு வச்சேன். அழாத லட்சுமி. ம் சரிக்கா. சாப்பிட்டியா லட்சுமி? இல்லக்கா, எதுவுமே சாப்பிடல. சாப்பிட்டியாம்மா? நான் சோறு போட்டு எடுத்துட்டு வரவா? வேண்டாம்க்கா, எனக்கு எதுவுமே சாப்பிட தோணல. கொஞ்சம் உட்காரு லட்சுமி, கொஞ்சம் கழிச்சு சாப்பிடணுமா?
ஏ கலக்குருவி, வெளியே தண்ணி பாத்தியா?
நம்ம தெருவுல பாதி இடத்துல தண்ணி வந்துருச்சு. கோமதிக்கா, உங்க வீட்டு வாசல்லையும் தண்ணி தான் கிடக்கு. எப்பனாலும் வீட்டுக்குள்ள தண்ணி வரலாம்க்கா. ஐயோ, என்ன சொல்றமா? ஆமா கோமதி அக்கா, மழை வேகமா பெஞ்சுனீங்களா கண்டிப்பா உங்க வீட்டுக்குள்ள தண்ணி வந்துடும். ஏ சின்ன பொண்ணு, ஏனியெல்லாம் எடுத்து ரெடியா வைமா, நம்ம ராமலட்சுமி வீட்டு மாடிக்கு போயிருவோம்.
ஆ சரிக்கா போவோம்.
ஏம்மா, போகும்போது பிள்ளையெல்லாம் பத்திரமா கையில பிடிச்சு கூட்டிட்டு போங்கம்மா.
ஆ சரிக்கா கூட்டிட்டு போவோம். கோமதிக்கா கவலைப்படாதீக்கா, எனக்கு நீச்சல் தெரியும்.
அப்படியாம்மா? இருந்தாலும் எல்லாரும் கவனமா போகணுமா. ஏக்கா, நம்ம தெருவில் அந்த கடைசி வீடு இருக்குலாக்கா, எல்லார் வீட்டுக்குள்ளேயும் தண்ணிக்கா, முட்டளவு தண்ணி கிடக்குக்கா அந்த இடத்துல. அப்படியாம்மா, அவ்வளவு தண்ணி கிடக்கோ? ஆமா கோமதி அக்கா. ஆ சரிம்மா, சின்ன பொண்ணு வேற புயல் வருதுன்னு சொல்றா. நம்ம ராமலட்சுமி வீட்டு மாடிக்கு போயிருவோம். தேவையான பொருள்லாம் எடுத்துட்டு போலாமா? இந்த சமையல் பண்ற பொருள், கொஞ்சம் தண்ணி, கொடை எல்லாத்தையும் தூக்கிட்டு போவோமா? ஆ சரிக்கா, எடுத்துட்டு போவோம்.
ஐயோ கோமதிக்கா, இங்க பாருங்க, வீட்டுக்குள்ள தண்ணி வர ஆரம்பிச்சிட்டு.
ஐயோ இம்மா, தண்ணி வேகமா வருதுமா, எல்லாரும் வீட்டை விட்டு வெளியே போவோம். கோமதிக்கா, பிள்ளைங்களாம் கூடுங்கக்கா, போவோம். சத்யா, சத்யா, ஏம்மா சத்யா, பாத்து வாமா, அம்மா முன்னாடி போயிட்டு இருக்கேன்.
எல்லாரும் பார்த்து வாங்க, தண்ணியில கட்டெல்லாம் மிதந்து வருது.
கோமதிக்கா, கோமதிக்கா, எக்கா இங்க மேல இருக்கும்க்கா.
வசந்தி,
கோமதிக்கா பின்னாடி படி இருக்குக்கா, ஏறி மேல வாங்க.
பின்னாடி படி இருக்கோ?
அட ஆமாக்கா.
சின்ன பொண்ணு பின்னாடி படி இருக்காமா, பிள்ளைகளை கூட்டிட்டு போமா. ஆ சரிக்கா போவோம், மெதுவா போங்கக்கா. சின்ன பொண்ணு பிள்ளைலாம் கைப்பிடிச்சு மெதுவா கூட்டிட்டு வாங்கம்மா. ஆ சரிக்கா, வாரேன் பின்னாடியே.
ஏன் நாலு முடி படி இருக்கிற பக்கமும் ரொம்ப தண்ணியா இருக்கு, எப்படி போறது?
ஏ சின்ன பொண்ணு, அங்க ஆழம் வேற அதிகமா இருக்கும் சின்ன பொண்ணு, பார்த்து வாங்க.
ஆழம் அதிகமா இருந்தா எப்படி வருது நாலு முடி?
சின்ன பொண்ணு அந்த செவுத்து ஓரமா பிடிச்சி வாங்க, அப்படிதான் மேல வர முடியும். அந்த ஓரத்துல ஆழம் கம்மியா இருக்கு.
ஆ சரி நாலு முடி, அப்படியே வாரோம். கோமதிக்கா அந்த செவுத்து ஓரமா போவீங்களாம்.
சரிம்மா சின்ன பொண்ணு. ஏ லட்சுமி அழாத, வா பின்னாடியே. இக்கா எனக்கு பயமா இருக்குக்கா. பயப்படாத லட்சுமி, நம்ம பார்த்து மெதுவா போலாம், என் பின்னாடியே வா. கார்த்தி அப்படியே லட்சுமி பிடிச்சிட்டு பின்னாடியே வாயா.
எம்மா எனக்கு பயமா இருக்குமா.
கார்த்தி அம்மா கிட்ட வா, அப்ப அம்மா தூக்கிட்டு போறேன். சின்ன பொண்ணு நான் முன்னாடி போறேன், பின்னாடி வாங்க. ஏ சின்ன பொண்ணு, என் மக உன் கூட வராளா?
இக்கா சத்யா ஏன் கூட இல்லக்கா?
என்னம்மா சொல்றா? நான் உன் கூட இருக்கா நினைச்சுலாம் வந்துட்டு இருக்கேன்.
கோமதிக்கா அவ ஏன் பின்னாடி தான்க்கா இருந்தா, இப்ப காணுக்கா.
ஐயோ, என் பிள்ளை எங்க போனான்னு தெரியலையே, தண்ணி அடிச்சுட்டு போயிருக்குமோ?
கோமதிக்கா பயப்படாதீங்கக்கா, அவளுக்கு ஒன்னும் ஆயிருக்காது.
கோமதிக்கா
என்னாச்சு வசந்தி, என் மகளை பாத்தியா?
நீங்க அஞ்சு பேர் இருந்தாக்கா வந்துட்டு இருக்கீங்க, சத்யா உங்க கூட வரவே இல்லையே. நான் தான் மாடியில இருந்து பாத்துக்கிட்டே இருக்கேனே.
என்னம்மா சொல்றா, வரவே இல்லையா? நாங்க வீட்ல இருந்து வெளியே வரும்போது இங்க கூட வந்தாலேமா.
ஏக்கா அப்பனா சத்தியா பயந்துட்டு வீட்டுக்குள்ளேயே தான் உட்காருப்பா, வெளியே வந்திருக்க மாட்டா. நீங்க முன்னாடியே போங்க கோமதிக்கா, நான் போய் சத்தியாவை கூட்டிட்டு வரேன்.
சின்ன பொண்ணு நீ தனியா போவாதம்மா, நானும் உன் கூட வாரேன்.
இல்லக்கா நான் போயிட்டு வரேன்க்கா, எனக்கு நீச்சல் தெரியும்ல. நீங்க என் மகளை கூட்டிட்டு போங்கக்கா, நான் சத்தியாவை கூட்டிட்டு வரேன். ஏ கலக்குருவி, என் மகளை கூட்டிட்டு போ.
மினி வாமா, அத்தை உன்னை கூட்டிட்டு போறேன்.
ஏக்கா நீங்க பார்த்து மெதுவா போயிட்டு இருங்கக்கா, நான் சத்தியாவை கூட்டிட்டு வந்துடுறேன்.
சரிம்மா சின்ன பொண்ணு, பாத்து போமா. சத்யாவை எப்படியாவது கூட்டிட்டு வந்துருமா.
நீங்க கவலைப்படாதீங்க கோமதிக்கா, நான் சத்தியாவை கூட்டிட்டு வந்துருவேன். சத்யா, எவ்வளவு சத்யா? ஐயோ இந்த பிள்ளை சத்தமே தர மாட்டேக்க, என்னாச்சுன்னு வேற தெரியலையே. ஏ சத்யா, வெளியே வரும்போது தண்ணி அடிச்சுட்டு போயிருக்குமோ? சத்யா, ஏ சத்யா, சத்யா எங்கம்மா இருக்கா?
எத்த எத்த சின்ன பொண்ணத்த.
ஏ சத்யா எங்க இருக்க?
அத்தை நான் வீட்டுக்குள்ள தான் இருக்கேன் அத்தை.
வீட்டுக்குள்ள இருக்கியா?
ஆமா அத்தை, இங்க ரொம்ப தண்ணியா இருக்குதே, சீக்கிரம் வாங்க.
பயப்படாத சத்யா, அத்தை இப்ப வந்துருவேன்.
எவ்வளவு தண்ணியா இருக்குது, நான் எப்படி இங்க இருந்து வெளியே போவேன்? சின்ன பொண்ணு அத்தை வேற வாரேன்னு சொன்னாங்க, இன்னும் காணல. தண்ணி வேற நிறைய வருது, நான் முங்கிருவேனோ? எம்மா எங்கம்மா போன என்ன விட்டுட்டு? பேசாம அம்மா கூடும்போது அம்மா கூடயே போயிருக்கணும். புக் எடுக்க உள்ள வந்ததுனாலதான் தண்ணியில மாட்டிக்கிட்டோம். அம்மா வேற என்ன காணலன்னு தேடுவா. சின்ன பொண்ணத்த, சின்ன பொண்ணத்த. ஐயோ அத்தையோட சுத்தமா கேட்கலையே. சின்ன பொண்ணத்த, அத்தை என்ன கூப்பிட தானே வந்தாங்க, எங்க போனாங்க இப்போ? ஒருவேளை தண்ணி அவங்கள அடிச்சுட்டு போயிருக்குமோ? சின்ன பொண்ணத்த, சின்ன பொண்ணத்த. தண்ணி நிறைய வந்துச்சு, நானும் தண்ணியில முங்க போறேன். சின்ன பொண்ணத்த, சின்ன பொண்ணத்த எங்க இருக்கீங்க?
சத்யா அழாத சத்யா, நான் வந்துட்டு இருக்கேன்.
அத்தையோட சத்தம் கேக்குது, அத்தை என்ன கூப்பிட வராங்க. சின்ன பொண்ணத்த,
ஏ சத்யா அழாத, நான் வந்துட்டு இருக்கேன்.
ஆ சீக்கிரம் வாங்க அத்தை, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
பயப்படாத சத்யா, அதான் நான் வந்துட்டேன்ல.
அத்தை சீக்கிரமா இங்க இருந்து போலாம் அத்தை, தண்ணி நிறைய வருது அத்தை.
அப்பமே உன்னை கூட்டிருந்தல, நீ வராம இங்க இருந்துட்டு இப்ப தண்ணி நிறைய வருதுங்க.
அத்தை ரொம்ப பயமா இருக்கு அத்தை, என்ன கூட்டிட்டு போங்க.
பயப்படாத சத்யா, அதான் அத்தை இருக்கேன்ல, அத்தை உன்னை பத்திரமா கூட்டிட்டு போறேன் வா.
அத்தை எங்க அம்மா எங்க?
அம்மாலாம் அங்க பத்திரமா இருக்காவம்மா, நீயும் வா, நான் அம்மா கிட்ட உன்னை கூட்டிட்டு போறேன். சத்யா அப்படியே அத்தை முதுகுல ஏறிக்க, நான் உன்னை பத்திரமா அம்மா கிட்ட கூட்டிட்டு போறேம்மா.
அத்தை ரொம்ப பயமா இருக்கு அத்தை.
பயப்படாத சத்யா, அதான் நான் இருக்கேன்ல, என்ன கெட்டியா பிடிச்சிக்க.
ம் சரி அத்தை.
வா சத்யா, அப்படியே மெதுவா போலாம்.
ம் சரி அத்தை.
சின்ன பொண்ணு, சத்யாவை கூட்டிட்டு வந்துட்டியாமா?
ஆமாக்கா, சத்யா வீட்டுக்குள்ளதாக்கா இருந்தா.
சத்யா, சின்ன பொண்ணு அத்தையை கெட்டி பிடிச்சுக்கம்மா, அத்தை ஒண்ணு மேல கூட்டிட்டு வந்துருவா. ஆ சரிம்மா.
சின்ன பொண்ணு பாத்து வா.
சத்யா, நல்லா கெட்டியா பிடிச்சுக்கம்மா.
பயப்படாதே கோமதிக்கா, நான் சத்யாவை பத்திரமா கூட்டிட்டு வந்துருவேன்.
ஏ சத்யா, எங்க போன? நான் உன்னைய பின்னாடி தானே வர சொன்னேன். நீ காணோம்னு எனக்கு உயிரே போச்சு. எம்மா, நான் பின்னாடி தாம்மா வந்துட்டு இருந்தேன். புக் எடுக்க மறந்துட்டேம்மா, நனைஞ்சு போயிரும்ல, அதான் வீட்டுக்குள்ள போனேன். இப்ப புக் எடுக்கிறது ரொம்ப முக்கியமா? வீடு ஃபுல்லா தண்ணி வந்து எல்லா பொருளும் நனைஞ்சிட்டு இருக்கு. எம்மா, வீடு ஃபுல்லா தண்ணி வந்துருச்சுமா. நான் புக் எடுக்க போயிட்டு வந்தேனா ஒரே தண்ணிமா. நான் ரொம்ப பயந்துட்டேன் தெரியுமா? சத்யா, ரொம்ப பயந்துட்டியாமா? அம்மா கிட்ட வாடா. சத்யா பயப்படாதம்மா, அதான் அம்மா இருக்கேன்ல, உனக்கு ஒன்றும் ஆகாது. ம் சரிம்மா.
அக்கா, சத்யா ரொம்ப பயந்துட்டாக்கா.
ஆமா சின்ன பொண்ணு, தண்ணி வீட்டுக்குள்ள வந்திருக்கும் போது ரொம்ப பயந்துருப்பாளா?
ஆமாக்கா, நம்ம வேற அவளை கவனிக்காம அங்கேயே விட்டுட்டு வந்துட்டோம்.
ஆமா சின்ன பொண்ணு, என் பிள்ளைய காணணும்னு என் நெஞ்சே பதறிடுச்சு தெரியுமாமா? ரொம்ப நன்றி சின்ன பொண்ணு, நீ தான் சத்யாவை பத்திரமா கூட்டிட்டு வந்திருக்கா.
பரவாயில்லக்கா, எதுக்கு நன்றிலாம் சொல்றிய? நீங்க எனக்காக என்னெல்லாம் பண்ணிருக்கீக்கா, அதே மாதிரி தான்க்கா நானும் என்னால முடிஞ்சதை உங்களுக்கு பண்ணியிருக்கேன்.
இருந்தாலும் நீ உன் பிள்ளைய காப்பாத்தி கொடுத்துருக்கம்மா, உனக்கு ரொம்ப நன்றி.
கோமதி அக்கா, நன்றிலாம் சொல்லி என்ன தனியா பிரிச்சு பார்க்காதீக்கா, நான் உங்க தங்கச்சி மாதிரிக்கா.
ஆமா சின்ன பொண்ணு, அதுல எந்த சந்தேகமும் இல்லம்மா, நீ என்னைக்குமே என் தங்கச்சி தான். சின்ன பொண்ணத்த ரொம்ப thanks அத்தை. வீடு ஃபுல்லா தண்ணி வந்ததும் நான் ரொம்ப பயந்துட்டேன் அத்தை. உங்களை பார்த்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு தைரியமே வந்துச்சு.
ஏ சத்யா, நீயும் தேங்க்ஸ்லாம் சொல்லாத சத்யா, நீ என் பிள்ளை மாதிரி சத்யா, உன்னை பாத்துக்கிறது என் கடமை.
சின்ன பொண்ணு, நம்ம மாடிக்கு வந்துட்டோமா, இனி எவ்வளவு நேரம் இங்கேயே இருக்கிறது?
ஏக்கா, இன்னையோட புயல் கரையை கடந்துருக்கா, நாளைக்கெல்லாம் மழை இருக்காதுக்கா, நம்ம அது வரைக்கும் இங்கேயே இருப்போம்க்கா.
ஏம்மா, பிள்ளைகள் பசிக்கும்னு சொல்லலாமா? என்ன பண்றது? வசந்தி மேல டென்ட் போட்டிருக்காமா, அதுல எல்லாரும் தங்கிக்கலாம்.
ஏக்கா, அதை நம்ம சோறு பொங்க எல்லா பொருளும் எடுத்து வந்துருக்கோம்லாக்கா, அதுல சமைச்சு பிள்ளைக்கு கொடுப்போம்க்கா. அதான் நாலு மணி டென்ட் போட்டிருக்காளா, அதுல தங்கிக்குவோம். இன்னைக்கு ஒரு நாள் தானக்கா, எப்படியாவது அட்ஜஸ்ட் பண்ணி இங்கே இருந்துருவோம்க்கா.
ஆ சரிம்மா சின்ன பொண்ணு.
சரி வாங்கக்கா, அந்த டென்ட்டுக்குள்ள போய் இருப்போம். ஏன் இப்படி மழையிலேயே நனைஞ்சிட்டு இருக்கணும்?
ஆ சரிம்மா, வா உள்ள போய் உட்காருவோம்.